செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்குடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவனும் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்வட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா, விசித்திரமான எண்ணங்கள் கொண்டவரும் ஆளுமையான ஆதிக்க செயல் கொண்டவரும் மற்றவர்கள் மலைக்க வைக்கும் மன்னவன் யோகம் கொண்டவரும் அடுக்கான மிடுக்கான தோற்றம் கொண்டு புயலை போல் சீரிப்பாயும் வல்லமை கொண்டவரும் வியூகங்கள் பல படைக்கும் அருமையான யோகம் பெற்ற அனுசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த திருவாளர்களாகிய விருச்சிக ராசியில் உதித்த வியூகமான யோகம் கொண்டவர்களே, சீரிப்பாயும் எண்ணம் கொண்டவர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஒன்றரை வருட காலங்களில் 18 மாதங்களில் கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்து கொண்டாலும் உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்களும் செயல்களும் சீரிப்பாயும் வண்ணங்களாக இருந்து வந்தன. ஆனால் இன்னும் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மலைக்க வைக்கும் சொத்து சுகத்தையும் தியக்க வைக்கும் எண்ணங்களையும் கூடி உங்கள் வாழ்க்கையை வண்ணங்களாகவும் நல்ல எண்ணங்களாக மாற்ற போல புயல் போல யோகத்தை கொடுக்க இன்று முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றிருந்து உங்கள் வாழ்க்கை யோகத்தை கொடுக்க அதியோகத்தை கொடுக்க செயல் வேகத்தை தீவிரமாக்க புயலை போல் வருகின்றார். புயல் புயல் சிங்கம் என்று கூறப்பட்டதே என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் தசம 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திர ஸ்தானமான சுகஸ்தானமனையில் கும்பமனையில் குதூகலராக வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் குதூகலம், கொண்டாட்டம், சந்தோஷம், களிப்பு, மகிழ்ச்சி நடக்க வைக்கிறது. பொதுவாகவே கரும்பாம்பு என்று சொல்கிற ராகு பகவான் 1 4 7 10 என்று சொல்லி கேந்திர பலத்தில் வந்து பொழுதா பிரமாண்டமான சொத்து சொத்தை கொடுக்கும். அதிலும் குருவின் பார்வை பெறும் அந்த ராகு இன்னும் குதூகலமாக குளிர்ச்சியாக இருக்கும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா இன்னருகேல் தேசு பெறப்பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே. இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் சனி பகவானுடைய முலத்திரிகுண ஆட்சி விடாய கும்பமனை வருவதுதான் விருச்சிகத்துக்கு விசித்திரமான ராஜயோகம். ஏனெனில் அவர் விருச்சிக ராசிக்கு 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக இருப்பார். இந்த காலகட்டம் இந்த 18 மாத கால இந்த கரும்பாபி ராகு பகவான பிரம்மாண்டமான வீடு, அடுக்குமாடி தோட்டத்தையும், பிரம்மாண்டமான ஸ்திரச்சத்து யோகத்தையும், பிரம்மாண்டமான யாரும் எதிர்பாராத வகையில் தேர் போன்ற விலை உயர்ந்த கார், ஆடம்பர கார் வாங்கக்கூடிய யோகத்தையும் கொடுத்து ராகு உங்களை மலைக்க வைக்கும், ஏன் மற்றவர் முன் திகைக்க வைக்கும் யோகத்தை கொடுக்க அடுக்கடுக்கான நல்ல தரமான சம்பவங்கள் அடுக்க ராகு பகவான் ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் புயல் போல் சீரிப்பாயும் உன்னதமான புன்னகை யோகம் கொண்டவர்கள் இந்த விருச்சிகத்தில் உதித்த வியங்கள். பொதுவாகவே காலபுருஷனுக்கு 8 என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானமாகிய செல்வ வளங்களை தன்னுள் அடக்கி வைத்திருக்கும், ஒளித்து வைத்திருக்கும் இந்த விருச்சிக ராசியில் எண்ணங்களும் செயல்களும் எப்பொழுதுமே மறைமுகமாய் இருக்கும். அவர்கள் மிகவும் யோக ரகசியம் பெற்றவர்கள், பூமியின் புதைபொருள் இல்பொருள் ராஜயோகம் பெற்றவர்கள், பூமியின் புதைபொருள் யோகம் பெற்றவர்கள். அவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் எடை போட முடியாத அந்த வகையில் சூட்சும ரகசியம் பெற்றவர்கள். காலபுருஷனுக்கு 8 என்ற மறைமுகஸ்தானம். இந்த வீட்டில்தான் பொன்னாபரண யோகம், மண்ணாபரண புதைபொருள் உலகத்தில் இல்பொருள் ரகசியங்கள்லாம் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் உங்கள் ராசிதான் அனுசம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அபூர்வமான நட்சத்திரமும், குரு பகவானுடைய விசாகம் நட்சத்திரமும், புதன் பகவானுடைய கேட்டை நட்சத்திரமும் விழுந்து நீங்கள் சேட்டை செய்யக்கூடிய சேட்டை பாத்திரனாக நீங்கள் இருக்க போறீங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரர்களை அவ்வளவு எளிதாக யாரும் நம்பிவிட முடியாது. அதே நேரத்தில் இவருடைய சூட்சம ரகசியத்தை யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. மற்றவருடைய ரகசியங்களை உற்று நோக்கும் உன்னதமானவர்கள். ஏனெனில் இவர்கள் ராசிதான் பெரும் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் 2க்கும் 5 2 காரகத்தை கொண்டு இவருக்கு பெரும் தனம், பெரும் வீடு, பெரும் பணம் முடியும். பெரும்பாலும் விருச்சிக ராசி குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய விசித்திரமான யோகமும் பொன்னாபர் நகை யோகமும் மிகப்பெரிய ஜுவல்லர்ஸ் போன்ற நகை கடைகளை வைத்திருக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் பெரும் தனத்தை கூடிய குரு இவர்களுக்கு ராஜயோக குருவாக, யோக குருவாக, பணக்குருவாக இருக்கு. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பார்வைதான் இந்த ராகுவுக்கு 4 என்று சொல்லக்கூடிய இந்த சகுத்த கேந்திரமான கும்பத்தில் உள்ள குதூகல ராகுவை குரு பகவான் பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் ராகு பகவான் மின்னல் போல் உங்களுக்கு புயல் வேகத்தில் யோகத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். நாரெடி நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இந்த ராகு பகவான் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை ரெடியாகி ஆயத்தமாகி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பவங்களை மலைக்க வைக்கும் புயல் போல் எண்ணங்களை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் மற்றவருக்கு முன் மலைக்க வைக்கும் மன்னவனாக, தேக்கி வைக்கும் தென்னவனாக வரக்கூடிய யோகத்தை ராகு கரும்பாம்பு இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை உன்னத யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். பொதுவாகவே ராகு பகவான் இருக்கின்ற வீடு, அவர் பார்க்கின்ற கிரகம், அதை பொறுத்தான் இவர் செயல்படுவார். அந்த கேந்திரத்தின் 4 வரும்போது அவர் இருக்கின்ற வீடு சனி பகவான் வீடு அல்லவா? சனி பகவான் ஏற்கனவே மீனராசி என்று சொல்லக்கூடிய தண்ணீர் வீட்டில் வரும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுவின் சூட்சமத்தினால் மறைமுக வழி வருமானங்கள், வெளிநாட்டு வழி வருமானங்கள், மானிடேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு டாலர் பங்கு வர்த்தகங்களை அனுபவிக்கக்கூடிய ராஜயோகமும், இந்த காலகட்ட பெரும் ஸ்திரச்சொத்தை அனுபவிக்கும் ராஜயோகமும், கடன் வழக்கு வம்பு கோர்ட்டுகள் தீர்க்கும் அளவுக்கு உன்னதமான ஒளிமயமான எதிர்காலத்து ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அவர்கள் இன்று முதல் வாழ்க்கையே இருள் நீங்கி ஒளி வரக்கூடிய ஒளிமயமான எதிர்காலம் பெற்று உன்னதமான யோகம் பெற்று அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள் 8 கோடியில் உள்ள வன்மீக சித்தரை இவர் அடிக்கடி சென்று வழிபட்டு வந்தால் யோகம் தடைகளை விலகலாம். அந்த வகை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வன்மீக சித்தரான் மிகவும் யோகம் கிடைக்கும். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்ற மகா ஆத்மாக்கள், தானும் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் உதவணும் என்று நல்ல எண்ணம் கொண்டவர்கள், நல்ல திண்ண எண்ணம் கொண்டவர்கள், நல்ல கலையம்சம் கொண்டவர்கள். இந்த விருச்சிக ராசி உதித்த வியூகங்களாக இருக்கின்ற மகா உன்னதமான ஆத்மாக்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அலைஒளியை நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும், ஏன் அமெரிக்க தேசம் என்று இருந்தாலும், ஆஸ்திரேலியா தேசத்தில் இருந்தாலும், நீங்கள் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் மிடுக்கான தோற்றமும் எடுப்பான வண்ணமும் பெற்று மிகவும் யோகம் பெற்றவராய், வல்லமை பெற்றவராய், ஏன் அனைவருக்கும் முன் நீங்கள் ராஜாவாய் வரக்கூடிய யோகத்தை இன்று முதல் பூத்துக்குலுங்கும் ரோஜாவாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அப்பன் கரும்பாம்பு ராகு உங்களுக்கு மலைக்க வைக்கும் மன்னவன் யோகத்தை தருகின்றார். பொதுவாகவே ராகு கேந்திரத்தில் வரும்பொழுதெல்லாம் நீங்கள் உங்கள் பூர்வீகத்தை நினைத்துக் கொள்ளுங்கள், பாட்டனார் பூட்டனாரை நினைத்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு நீங்கள் வளப்படுத்துங்கள், அவர்கள் நினைத்து துதியுங்கள். மேலும் உங்களை உருவாக்கின குருமார்களுக்கும் உதவி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வண்ணமயம் ஒளிமயமான எதிர்காலம் ஓடி வந்து கொண்டே இருக்கும். மேலும் உங்கள் குலதெய்வத்தை பிடித்து கொண்டு குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு படையலிட்டு வழிபட்டு வாருங்கள். உங்கள் யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தவர்களுக்கு உதவி உடைதானம் செய்யுங்கள். யோகம் உங்களுக்கு விருத்தியாகும். மேலும் நல்ல நல்ல எண்ணம் படைத்தவரும் தூய உள்ளம் கொண்டவர்களாக நீங்கள் அடிக்கடி சிவாலயம் சென்று சிவாலயத்தில் உள்ள சிவாலய உதவிக்கு பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், அபிஷேகத்துக்கு உதவிகளை செய்து அதற்கு பொருளுதவியும் செய்து அந்த நிகழ்ச்சியை நீங்கள் கண்டுகொள்ளு வாருங்கள். உங்களுக்கு யோகம் விருத்தியாகும். அடிக்கடி நீங்கள் முடிந்தால் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் ராகு பகவானுடைய பிரீதிவி தலம் என்று அழைக்கப்படும் யோகஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருநாகேஸ்வரம் சென்று தன் ராகு பகவான் தன் இரு மனைவியோடு சந்தோஷமாக காட்சி கொள்ளும் கண்கொள்ளா காட்சி. ஒரு ஞாயிறு மாலை 4:30 6 மணிக்குள் ராகுகால வேளையில் இந்த துதியை 16 முறை சொல்லி ராகுபகவானை வழிபட்டு ராகு பகவான் மங்கள ராகுவாக உங்களுக்கு யோகம் தர ஆயத்தமாகிவிட்டார். வாறு சேரிடமால் முன்ன வானவர்க்க முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் அற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாஹே என்று நீங்கள் எனப்பன் கரும்பாம்பு என்று சொல் ராகு பகவானை வழிபட்டு பொழுது உங்கள் யோகம் பெற்றவராய் நீங்கள் செயல் வேகம் பெற்றவராய் போகக்காரனாய் யோகக்காரனாய் இந்த 18 மாத காங்களை மீண்டுவது உண்மை. அதுவும் குருவின் பார்வை பெற்ற நீங்கள் விசேஷமான மலைக்க வைக்கும் மிக பெரும் பிரமாண்ட சொத்து யோகத்தை இந்த 18 மாதங்களில் வாங்கி குவிக்க போறீங்க. கடன் என்ற வார்த்தையை உங்கள் ஹாராயில் எடுத்து வீச போறீங்க. அந்த வகையில் யோகம் பெற்ற நீங்கள் மகா புண்ணிய ஆத்மாக்களும் மிகவும் யோகம் பெற்ற பல விருச்சி ஒத்த வியோகங்கள் மேலும் யோகம் பெற்று வருவீங்க. மேலும் பத்தில் உள்ள உங்களுக்கு கேது போவா நல்ல தொழிலில் ஞானத்தை கொடுத்து தெளிவான புத்தியும் தெளிந்த ஞானத்தை கொடுக்க போகின்றார். பத்தில் ஒரு பாவி இருந்தால் யோகம் என்று சொல்லும் கரும்பு செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் சிம்மத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஞானமான முடிவில் எடுக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அந்த வகையில் நீங்கள் என் அப்பன் விநாயகப் பெருமானை அடிக்கடி சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம். விநாயகர் ஆலயங்களுடைய முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து நீங்கள் 6 நெய்விளக்கு தீபங்களை விட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வர வர நம மததாய சம்ருத்திமே தேஹி தாவயம் ஸ்வாஹா என்று மனதார இந்த விநாயகர் அகவலை நீங்கள் துதித்து வரும் பொழுது விநாயகப் பெருமாள் உங்களுக்கு நல்ல எண்ணங்களை கொடுத்து தூய உள்ளங்குடல் கொடுத்து மிகப்பெரிய யோகம் பெற்றவராய் தன்னம்பிக்கை மிகவும் சாதுரியம் பெற்றவராய் இந்த விருச்சிக ராசிக்காரர்களை இன்று முதல் இந்த 18 மாத காலம் மலைக்கு வைக்கும் மன்னவன் போல் புயல் போன்ற செயல்வேகத்தை கொடுத்து மிக பெரும் சுறுசுறுப்புள்ளவர்களாய் மாற்றுவது உண்மை. மேலும் நீங்கள் என் அப்பன் அறுமுக கடவுளாகிய திருச்செந்தூர் ஸ்ரீ செந்தில் ஆண்டவரை ஒரு வியாழக்கிழமை சென்று வழிபட்டு பன்னி இலை விபூதியை நீங்கள் நெற்றில் திலகமிட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலங்களுக்கு உள்ளத்தில் தின்னவராகவும் உயரத்தில் இங்கே மன்னவராக வரக்கூடிய ராஜ யோகம் பெற்று மிகவும் கெம்பீரமாய் வருவது விருச்சிக ராசி இன்று முதல் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.